Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம mango mousse எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்ல இனிப்பான ரெண்டு மாம்பழம் தோல் சீவி வச்சுருக்கேன். முக்கால் கப் சர்க்கரை வச்சுருக்கிறேன். இதுக்கு Fresh cream ரொம்ப முக்கியம், அது ஒரு பேக்கெட் வச்சுருக்கேன். மாம்பழத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பாதாம் பருப்பு ஒன்றும் பாதியமாக நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஃப்ரெஷ் க்ரீமை போட்டு நல்லா இது போல் பீட் பண்ணி அது நல்லா ஸ்டிஃபாக ஆகுற வரைக்கும் பீட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இதை பீட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எனக்கு ஒரு விஷயம் தோணுது. கொஞ்ச நாளாகவே என்னோடய வீடியோவில் ரொம்ப கம்மியாக வியூஸ் வருது. இதில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா இதை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் பார்க்க பார்க்க தான் எனக்கு என்கரேஜிங்காக இருக்கும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். திருப்பி இந்த recipe க்கு வருவோம். இதுக்கு விப்பிங் க்ரீம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதை அப்படியே வச்சுருங்க. இப்போ நம்ம மாம்பழத்தை எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். இது போல் முழு மாம்பழத்தில் இது போல் கோடு கோடாக போட்டிங்கன்னா இது போல் ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டி எடுத்துக்கலாம். இதே போல் ரெண்டு மாம்பழத்தையும் வெட்டி போட்டு மிக்சியில் போட்டு இது கூட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணுன்னா நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு கரண்டி கூட போட்டுக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்சியில் இது போல் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே விப் பண்ணி வச்சுருக்கிற அந்த க்ரீமோட இந்த அரைச்ச மாம்பழத்தை சேர்த்து இது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாம்பழ கலவையும் க்ரீமும் ஒன்றா நல்லா கலந்துடணும். அங்கே வெள்ளை வெள்ளையாக எதுவும் இருக்கக்கூடாது, எல்லாம் ஒரே கலரில் இருக்கணும். இப்போ இதை நம்ம கப்பில் வச்சு சர்வ் பண்ணலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேணாலும் சர்வ் பண்ணலாம். பாருங்கள், இது போல் அந்த கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கப்பில் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழத்தை இப்போ நம்ம அது மேலே கார்னிஷ்காக போடலாம். அதே மாதிரி பாதாம் பருப்பு நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டிருக்கிறேன். நீங்கள் பிஸ்தா பருப்பு கூட போடலாம். அவ்வளோதான் mango mousse. ரொம்ப சிம்பிள் recipe. இதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு மணி நேரம் பொறுத்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே என் வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் வியூஸை கமெண்ட்டில் போட்டுருங்க. See you in my next video. Bye bye.